தொடர்ந்து மற்றுமோர் உடனுக்குடன் தூத்துக்குடி தங்கக்கடல் மீன்பிடிப்புக்கு அனுமதி கோரி சாராட்சியர் அலுவலகம் முன்பு விசைப்படகு மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். தூத்துக்குடியில் விசைப்படகு மீனவர்கள் தற்போது போராட்டத்தில் இறங்கியுள்ளனர். போராட்டத்தில் ஈடுபடும் மீனவர்களோடு கோட்டாட்சியர் மற்றும் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சொந்த மாவட்டத்தின் பிரச்சனையை தீர்க்க அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் முத்துமோகன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். முத்துமோகன், சொல்லுங்க, விசைப்படகு மீனவர்களுடைய இந்த போராட்டத்திற்கு என்ன காரணம், அவர்களுடைய பிரதான கோரிக்கை என்னவாக இருக்கிறது?
வணக்கம் உமா. தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்று தூத்துக்குடி மாநகரில் விசைப்படகு மீனவர்கள் ஆழ்கடலில் தங்கி தங்களுக்கு மீன்பிடிக்க அனுமதி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி சாலை மறியல் மற்றும் கோட்டாட்சியர் அலுவலகத்துக்கு பேரணியாக வந்து முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மீன்வளத்துறை அதிகாரிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகம் தங்களுக்கு எந்தவித நடவடிக்கையும் உத்தரவாதம் தரவில்லை என்ற கோரி இந்த போராட்டம் நடைபெறுகிறது. மேலும் மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் சொந்த மாவட்டத்திலேயே மீனவர் பிரச்சனையை தீர்க்க எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என மீனவர்கள் குற்றச்சாட்டு தெரிவித்து வருகின்றனர். தூத்துக்குடி நகரின் முக்கிய வர்த்தகத்தின் முக்கிய பங்காற்றுவது தூத்துக்குடி விசைப்படகு மீன்பிடி துறைமுகமாகும். இங்கு சுமார் 270 விசைப்படகுகள் மூலம் மீனவர்கள் காலை 5 மணிக்கு கடலுக்கு சென்றுவிட்டு இரவு 9 மணிக்கு மீண்டும் திரும்பி மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இந்நிலையில் தங்களுக்கு போதிய மீன்கள் வரத்து கிடைக்காததால் மற்ற மாவட்டங்களில் தமிழகத்தில் உள்ளது போன்று ஆழ்கடலில் தங்கி மீன்பிடிக்க அனுமதி வழங்க வேண்டும் என கடந்த ஒரு ஆண்டுக்கு மேலாக பல ஆண்டுகளாக போராடி வருகின்றனர். இந்நிலையில் கடந்த ஓராண்டுக்கு முன்பு மாவட்ட ஆட்சியராக செந்தில்ராஜ் இருக்கும்போது விசைப்படகு மீனவர்கள் மற்றும் மீன்வளத்துறை அதிகாரிகளுடன் நடத்திய பேச்சுவார்த்தையில் இதற்கு உரிய தீர்வு காணப்பட்டு ஒரு நாள் ஆழ்கடலில் தங்கி மீன்பிடிக்க அனுமதி வழங்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஓராண்டு ஆகியும் மாவட்ட நிர்வாகம் மீன்வளத்துறை இதற்கு எந்த வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறி கடந்த பிப்ரவரி 10ஆம் தேதி முதல் விசைப்படகு மீனவர்கள் காலவரையற்ற மீன் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இதன் காரணமாக சுமார் 20,000 மீன்பிடி தொழிலாளர்கள் வாழ்வாதாரம் இழந்துள்ள நிலையில் சுமார் 10 கோடி ரூபாய் அளவுக்கு வருவாய் ஏற்பட்டது. தொடர்ந்து 6வது நாளாக இன்று விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்தில் மீனவர்கள் உண்ணாவிரத போராட்டம் அறிவித்திருந்தனர். இதற்காக காலையில் அங்கு 500க்கும் மேற்பட்ட விசைப்படகு மீனவர்கள், உரிமையாளர்கள் மற்றும் மீனவ பெண்கள், வியாபாரிகள் ஆகியோர் கூடியிருந்தனர். ஆனால் அவருடன் பேச்சுவார்த்தை நடத்த மீன்வளத்துறை அதிகாரிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் யாரும் நடவடிக்கை எடுக்காதை தொடர்ந்து விசைப்படகு மீன்பிடி துறைமுகம் முன்பு மீனவ பெண்கள் உள்ளிட்ட மீனவர்கள் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் தமிழக அரசு மற்றும் மீன்வளத்துறையை கண்டித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போதும் மீன்வளத்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்ததை தொடர்ந்து சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் பேரணியாக வந்து தூத்துக்குடி கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நூற்றுக்கணக்கான மீனவர்கள், மீனவ பெண்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட மீனவர்களுடன் கோட்டாட்சியர் பிரபு மற்றும் டிஎஸ்பிக்கள் தலைமையிலான காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். தங்களுக்கு உடனடியாக மீன்வளத்துறை சங்குகடலுக்கு அனுமதி வழங்க வேண்டும். மேலும் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வரும் நிலையில் தங்களுக்கு சொந்த மாவட்டமான இந்த மாவட்ட மீன்வளத்துறை அமைச்சராக உள்ள அனிதா ராதாகிருஷ்ணன் தங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தவோ இதில் பிரச்சனையில் தலையிட்டு தீர்க்கவோ எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது மீனவர்களின் குற்றச்சாட்டாக உள்ளது. தற்போது தூத்துக்குடி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் மீனவர் பிரதிநிதிகள் மற்றும் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர்.
தூத்துக்குடியில் விசைப்படகு மீனவர்களின் போராட்டம் குறித்தான விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி முத்துமோகன்.